தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிரொலியாக சென்னை பட்டினம்பாக்கத்தில் கடல் சீற்றமாக உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னை தென்கிழக்கு பகுதியில் நானூறு கிலோமீட்டரில் தற்போது நிலை கொண்டுள்ளது. அதன் எதிரொலியாக பார்த்தோம் என்றால் சென்னை பட்டினப்பாக்கம், மெரினா போன்ற பல்வேறு கடல்களானது தொடர்ந்து மூன்றாவது நாளாக கடல் சீற்றமாக காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையெல்லாம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களை தொடர்ந்து மூன்றாவது நாளாக தற்போது பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கடலின் அலைகளானது குறிப்பாக மூன்று முதல் நான்கு அடி வரை எழும்பி வருகிறது. குறிப்பாக சாதாரண நாட்களில் இரண்டு முதல் மூன்று அடி வரை எழும்பக்கூடிய இந்த கடல் அலையானது தற்பொழுது இரு மடங்காக அதிகரித்து மூன்று முதல் நான்கு அடியாக தற்போது எழும்பி வருகிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இங்கே கடலோர பகுதிகள் முழுவதுமே காற்றின் வேகமானது அதிகரிக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த பகுதியில், அதாவது இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது காற்றானது இந்த பகுதியில் வீசி வருகிறது. குறிப்பாக சாதாரண நாட்களில் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மேலும் இது இரு மடங்காக இந்த காற்றின் வேகமானது தற்போது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாகப்பட்டினத்துக்கிடையே இந்த புயலானது தென்கிழக்கு பகுதியில் முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டரிலும், இந்த புதுச்சேரிக்கிடையில் தென்கிழக்கு பகுதியில் நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது இந்த கீழடுக்கு சுழற்சியானது தற்போது நிலவி கொண்டு வருவதாகவும் தமிழகம் முழுவதுமே பலத்த மழையானது கடந்த இரண்டு நாட்களாகவே பெய்து வருகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் சென்னை புறநகர் பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக எந்த மழையின் பாதிப்பு இல்லாமல் நேற்று இரவு புறநகர் பகுதிகள் முழுவதுமே லேசான முதல் மிதமான மழையானது பெய்து வந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு சென்னையில் பொறுத்தவரை அதிக கனமழைக்கு வாய்ப்பு எனவும் தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் சென்னையில் தற்பொழுது ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையானது பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை பட்டினப்பாக்கம் மற்றும் மெரினா, மேலும் இந்த பெசன்ட் நகர் கடற்கரை என சென்னை புறநகரில் இருக்கக்கூடிய பல்வேறு கடற்கரையிலுமே தொடர்ந்து இந்த கடல் சீற்றமானது தற்போது இந்த பகுதியில் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கடல் சீற்றமானது அதிகரித்து வருவதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் ஒரு கண்காட்சி போல தற்போது இதனை பார்த்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாகவே ஏராளமான பொதுமக்கள் தற்போது இந்த கடல் சீற்றத்தினை தன்னுடன் வந்து பார்த்து கொண்டு அதனுடன் தன் மேலும் இந்த செல்ஃபி எடுத்தல், புகைப்படம் எடுத்தல் என குடும்பம் குடும்பமாக தற்போது இந்த இடத்தில் வந்து தனது நேரத்தை கழித்து வருகின்றனர். அந்த வகையில் தான் தற்பொழுது மூன்றாவது நாளாக சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கடல் சீற்றம் மற்றும் இந்த புழுதி காற்றானது தொடர்ந்து வீசி வருகிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்ரமனுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.